அனைவருக்கும் இனிய வணக்கம். இஸ்ரோ ஸ்ரீஹரிக்கோட்டா ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து நூறாவது ராக்கெட்டை நாளை விண்வெளியில் ஏவுகிறது. ஜிஎஸ்எல்வி எஃப் பதினைந்து என்ற ராக்கெட் மூலம் நாளை செயற்கைக்கோளை செலுத்துகிறது. இஸ்ரோ அடுத்த சாதனையை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது. இந்த நூறாவது சாதனை வெற்றியடைய நாம் அனைவரும் வாழ்த்துவோம். ஜனவரி இருபத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை காலை ஆறு பதினைந்து மணி அளவில் ஸ்ரீஹரிக்கோட்டா விண்வெளி ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து இந்த ஜிஎஸ்எல்வி எஃப் பதினைந்து என்ற ராக்கெட்டை நாளை விண்ணில் ஏவுகிறது. இது இந்த ஏவுதளத்திலிருந்து ஏவப்படும் நூறாவது ராக்கெட் ஆகும். வழியில் விண்வெளியில் நூறு ராக்கெட்டுகளை அனுப்பி இஸ்ரோ சதம் அடித்து சாதனை புரிய இருக்கிறது. உலக அளவில் வழிகாட்டுதல் சேவை என்று அழைக்கப்படும் ஜிபிஎஸ் சேவையை விரிவுபடுத்த இந்த செயற்கைக்கோளை நாளை விண்ணில் ஏவுகிறது. அமெரிக்காவின் ஜிபிஎஸ், ரஷ்யாவின் குளோனஸ், ஐரோப்பிய யூனியனின் கலீலியோ, சீனாவின் பெய்டோயு, ஜப்பானின் கியூஇசட்எஸ்எஸ் ஆகியவை இந்த வழிகாட்டுதல் சேவையை வழங்குகிறது. அதாவது இந்த வழிகாட்டுதல் சேவை என்பது நாம் இப்போ கூகுள் மேப் பயன்படுத்துகிறோம். கூகுள் மேப் பயன்படுத்தி மேப் உபயோகப்படுத்தி தெரியாத புது இடங்களுக்கு பயணிக்கிறோம். இந்த புது இடங்களுக்கு பயன்படுத்த செல்லும்போது நமக்கு வழிகாட்டுவது தான் இந்த வழிகாட்டு செயற்கைக்கோள்கள். இத்தகைய அமைப்பை இந்தியாவிலும் இந்திய நிலப்பரப்பை தாண்டி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் வரையிலும் பயனாளர்களுக்கு துல்லியமான இடம், பயணிக்க வேகம், நேரம் ஆகியவை குறித்த சேவையை வழங்கும் விதத்தில் நேவிக் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நேவிக் ஆம்பில் இடம்பெறும் இந்த நேவிக் ஆம்பில் இடம்பெறும் ஏழு செயற்கைக்கோள்களும் அதற்கு மாற்றாக இரண்டாம் தலைமுறை என்விஎஸ் செயற்கைக்கோள்களை நாளை விண்ணில் அனுப்புகிறது. முதலாவது என்விஎஸ் ஒன் செயற்கைக்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தொன்பதாம் தேதி விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. அடுத்ததாக ஜிஎஸ்எல்வி எஃப் பதினைந்து ராக்கெட்டில் விண்வெளிக்கு என்விஎஸ் இரண்டு செயற்கைக்கோள் நாளை விண்வெளிக்கு அனுப்பப்படுகிறது. இதில் ருபீடியம் அணுகடிகாரம் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த C L one L five S band மூலம் சிக்னல்களை என்விஎஸ் டூவுக்கு அனுப்பும். அதிலிருந்து நாம் புவி கண்காணிக்க முடியும். இந்த ஜிஎஸ்எல்வி எஃப் பதினைந்து ராக்கெட் என்பது பதினேழாவது இந்தியாவின் புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள் ஏவு வாகனமாகும். அதாவது Geosynchronous satellite launching vehicle என்று கூறுவோம். இந்த ராக்கெட்டானது செயற்கைக்கோளை முப்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் உயரத்தில் செயற்கைக்கோளை செலுத்தும். அந்த செயற்கைக்கோளானது புவி சுற்றுப்பாதைக்கு சமமாக அதுவும் சுற்றும். அதாவது பூமியின் சுழற்சி வேகமும் அந்த செயற்கைக்கோள் பூமியை சுற்றி வரும் வேகமும் ஒரே வேகமாக இருக்கும். அதனால் இருபத்தி நாலு மணி நேரம் புவியை ஒரே இடத்தில் இந்த செயற்கைக்கோள் கண்காணித்து கொண்டு இருக்கும். இந்த செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருந்து ஏவப்படும் நூறாவது ராக்கெட் ஆகும். அடுத்து பிப்ரவரி மாதத்தில் இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து ஜிஎஸ்எல்வி எஃப் பதினாறு ராக்கெட்டில் விண்வெளிக்கு நீசர் என்ற ஒரு அதிநவீன புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளை அனுப்புகிறது. விவசாயம், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காலநிலை கண்காணிப்பு தொடர்புடைய முக்கியமான தகவல்களை இந்த நிசார் செயற்கைக்கோள் வழங்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.